நான் வந்து ஆக்சுவலாக இந்த ஏ டு பி ட்ரேடர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒன்று லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
சரிங்க சார், நல்லது சார்.
ஓகேங்களா? ட்ரேடிங் கம்பெனி தான். ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வாங்கியிருக்கேன் நான் almost.
A to B traders இதை பற்றி வந்து ஸ்கேம் அலர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்ததுலேருந்து நிறைய பேர் வந்து ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி இது நடந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஏ டு பி ட்ரேடர்ஸ் நடத்தின பாலாஜி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா என்னை தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு அவர்கிட்ட இருக்கக்கூடிய நியாய விஷயங்களை நம்மக்கிட்ட எடுத்து சொல்லியிருக்காரு. இதில் ரெண்டு தரப்பையும் நம்ம பார்க்குறப்போ, அதாவது முதலீடு பண்ணவங்களும் சரி, முதலீடு வாங்கினவங்களும் சரி, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டத்துக்கு புறம்பானது தான். அது வந்து ரெண்டு பேரோட செய்த விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தவறானது தான். ஒருத்தர் அதிகப்படியான வட்டி கவர்மெண்ட் சொல்கிற வட்டியை விட அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக நம்ம முதலீடு பண்ணதும் நம்மளுடைய தவறு தான். அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை விட அதிகமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் ஆனாக்கா உங்களுக்கு லாபம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து சொல்லி மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது அதுவும் வந்து தவறு தான். இப்போ இந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணம் என்ன வந்ததுன்னு பார்த்தோம்னா, அவர் வந்து தொடர்பு கொண்டு அவருக்கு கிட்ட இருக்கக்கூடிய நியாய தர்மங்களை நம்மக்கிட்ட சொன்னார். இதில் முதலீடு பண்ணவங்களும் சில பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களுடைய குமுறல்களை நம்மக்கிட்ட சொன்னாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னாக்கா, இது இவ்வளோ தூரம் வந்து நம்ம மீடியாவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு தவறு செய்து இருந்தீங்க, முதலீடாளர் வாங்கியிருந்தாலும் சரி, முதலீடு கொடுத்துருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் அது உங்களுக்குள்ளே நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா இது வந்து நம்ம இந்த சோஷியல் மீடியாவில் நம்ம இதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமாக இருந்திருக்காது. இதை பற்றி வீடியோ போட வேண்டிய அவ அவசியமும் இருந்திருக்காது. இந்த வீடியோ எதற்காக பண்ணுறோம் அப்படின்றத பார்த்தோம்னா, இதுக்கப்புறமா வரக்கூடிய நபர்கள் யாரும் இது போல ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இது வந்து பார்த்தோம்னா ஒரு அலர்ட்டாக நம்ம போடுறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் அப்படின்றது மோசடின்றது பல விதத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த மோசடியிலிருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுபடணும். நீங்கள் உங்களோட உழைப்பை நம்பி நீங்கள் வாழணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இந்த வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இதில் பார்த்துட்டு இருக்கிறப்போ அவங்க இப்போ சொன்னதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி அவர்கள் நான் கொஞ்சம் வந்து பணத்தெல்லாம் வந்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் பெண்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் எனக்குள்ள என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, முதலீடு பண்ணவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இவர் வந்து அவங்களுக்கு உண்டான பதிலோ அவங்களுக்கு உண்டான பணத்தையோ கொடுத்துட்டு இருந்தாக்கா அவங்க யாரும் திருப்பி அதை பற்றி எதுவும் பேச போகிறதுக்கான அவசியமே இல்லை. இப்போ அந்த வீடியோவை வந்து டெலிட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றது ஒரு யோசனை இருக்கு. இருக்கக்கூடிய கமெண்ட்ல இருக்கிறவங்க சொல்லுங்க, பாக்குறவங்க இது போல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு பணம் வந்துடுச்சு, அதனால ஒன்றும் தொந்தரவு இல்லை, டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா டெலிட் பண்ணிடலாம். இல்லைங்க டெலிட் பண்ணாதீங்க, எனக்கு இன்னும் பணம் வர வேண்டிய பாக்கி இன்னும் நிறைய இருக்கு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை டெலிட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த வீடியோ வந்து டெலிட் பண்ணாமல் வைக்கலாம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம என்னன்னா எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா தர்மத்தின் பக்கம் நம்ம நிற்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா தர்மம்ன்றது ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சரிசமமானது. பணம் இழந்தவருக்கும் இருக்குது, பணம் வாங்கினவருக்கும் இருக்குது. இதில் வந்து அதிகப்படியான இது வந்து பார்த்தீங்கன்னா பணம் இழந்தவர் பக்கம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வேண்டியதாக இருக்குது. அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு ஆசையின் காரணமாக அவர் பணத்தை எடுத்து போய் போட்டு இருந்தால் கூட, ஆனால் அந்த ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் தூண்டுதல் பண்ணி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவறை வந்து செய்ய வச்சிருக்காங்க. அதுதான் விஷயம். அதனால வந்து இந்த மாதிரி வந்து தவறுகள் மறுபடியும் நடக்காம பார்த்துக்கணும் அப்படின்னாக்கா இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்காக இருக்கட்டும், வேற எந்த விஷயமா இருக்கட்டும், இன்னும் நிறைய ஃபோன் கால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேறமான ஸ்கேம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. அதனால தயவுசெய்து யாரும் அது போல் வந்து தெரியாத விஷயங்களை போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. உங்களுடைய உழைப்பை வந்து அதில் எடுத்து போய் நீங்கள் போடாதீங்க. உங்களுடைய பணம், உங்களுடைய உழைப்பு, நீங்களா யோசனை பண்ணி உங்களுக்கு எந்த இடத்துல சரியான இடத்துல முதலீடு பண்ணால் நமக்கு சரியான பணம் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த ஏ டு பி ட்ரேடர்ஸ் அப்படின்றது வந்து யாரெல்லாம் முதலீடு பண்ணியிருக்கீங்களோ, பண்ணவங்களாம் எங்களுக்கு பணம் வாங்கிட்டேங்க, எனக்கு ஒன்றும் வந்து ஏ டு பி ட்ரேடர்ஸ் வந்து பார்த்தா எங்களுக்கு அவர் எதுவும் மோசடி பண்ணலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் பண்ணீங்கன்னா, யார் அதிகப்படியான கமெண்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்களோ, இது போல் வந்து நிறைய மோசடி பண்ணியிருக்காங்கன்னு அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்கனாக்கா அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ண மாட்டேன். இதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மோசடி நிறைய பண்ணலை, பணம் எல்லாருக்கும் கொடுக்குறதெல்லாம் நிறைய கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட முதலீடு பண்ணவங்கெல்லாம் நீங்கள் வந்து கமெண்டில் நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா, போல் இப்போ முதலீடு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதிகப்படியான யாருடைய ஓட்டிங் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ணுறதா இல்லையா அப்படின்றது முடிவு பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நீதிக்கான போராட்டம். பணம் இழந்தவர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முயற்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.